ஓட்டுக்களை சிதறடித்து ஓட்டை பிரித்து இவங்களை தோக்கடிக்கணும். அதுக்கு திமுகவினுடைய கைப்பாவைகளாக ரெண்டு பேர் செயல்படுறாங்க. ஒன்று ஜோசப் விஜய், இன்னொன்று செபஸ்டியன் சீமான். மக்களுக்கு சினிமா மோகம் இருக்குது, உடனே ஜோசப் விஜயை களத்தில் இறக்கி விட்டாங்க. நீ பிஜேபியை திட்டி பேசு, ஏடிஎம்கே திட்டி பேசு. ஆனால் திமுக சொல்லக்கூடிய எல்லா திட்டத்தையும் ஆதரித்து பேசுவாங்க, வரவேற்பாங்க. ஏ டீமா ஜோசப் விஜய். இப்போ மக்கள் மத்தியில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய வரவேற்பு, வெல்லும் கூட்டணியாக இருக்கிறது. அப்போ ஓட்டுக்களை சிதறடித்து ஓட்டை பிரித்து இவங்களை தோக்கடிக்கணும். அதுக்கு திமுகவினுடைய கைப்பாவைகளாக ரெண்டு பேர் செயல்படுறாங்க. ஒன்று ஜோசப் விஜய், இன்னொன்று செபஸ்டியன் சீமான். எப்பொழுதுமே கிறிஸ்தவ மிஷினரிகள் ஒவ்வொரு தேர்தலிலும் அவங்க எல்லா கட்சிக்குள்ளும் ஊடுருவி யாருக்கு வாக்களிக்கணும், திமுகவுடைய எப்படி ஜெயிக்க வைக்கலாம் திமுகவை, மக்களுக்கு சினிமா மோகம் இருக்குது, உடனே ஜோசப் விஜயை களத்தில் இறக்கி விட்டாங்க. நீ பிஜேபியை திட்டி பேசு, ஏடிஎம்கே திட்டி பேசு. ஆனால் திமுக சொல்லக்கூடிய எல்லா திட்டத்தையும் ஆதரித்து பேசுவாங்க, வரவேற்பாங்க. ஏ டீமா ஜோசப் விஜய். நீண்ட காலமாகவே திமுக ஜெயிக்கிறதுக்கு எல்லா வேலையிலும் ஓட்டை பிரித்து வழி பண்ணுறவர் செபஸ்டியன் சீமான். சீமானும் ஓட்டை பிரிப்பார். இந்த கிறிஸ்தவ மிஷினரியுடைய சதித்திட்டத்தை முறியடிக்க வேண்டும், திமுகவினுடைய சதித்திட்டத்தை முறியடிக்க வேண்டும். அதற்கு ஹிந்து வாக்காளர்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நம்முடைய இந்த நம்முடைய இந்த வரக்கூடிய தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஜனாதிபதி ஆட்சியை பிரகடனம் செய்து, ஏன்னா இப்போ திமுக எல்லா தேர்தல் வேலையும் துவங்கிட்டாங்க. அரசு எந்திரத்தை பயன்படுத்தி அரசு அதிகாரிகளை, காவல்துறையை எல்லாத்தையும் தேர்தல் வேலைக்கு இப்போ பயன்படுத்த துவங்கிட்டாங்க. இவங்க அதிகார பலம், பணபலம், பணபலத்தை நம்பி தான் திமுக தேர்தலில் நிற்கிது. இந்த பணபலம், அதிகார பலம் இதை வந்து துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். அப்படி இல்லாமல் இருக்கணும்னா திமுகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றிவிட்டு குறைந்தபட்சம் அந்த மினிஸ்ட்ரியை சஸ்பெண்ட் பண்ணிட்டு, தமிழ்நாட்டில் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது. மிலிட்ரியை வச்சு தான் தேர்தல் நடத்தணும் தமிழ்நாட்டில். இதுக்கு மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுகவினுடைய தலைமையிலே அரசு காபந்தரசாக இருந்தாலும் சரி, திமுகவினுடைய தலைமையிலே அரசு இருந்து திராவிட மாடல் கவர்மெண்ட் இங்கே நடக்கும்போது தேர்தல் நடத்துனீங்கன்னா அந்த தேர்தல்கள் நியாயமான தேர்தலாக இருக்கக்கூடாது, இருக்காது. எனவே மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தமிழக முதல்வர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்தார் திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு. அப்போ வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திமுக தான் அமோக வெற்றி பெறும்னு உறுதியாக.
இல்லை, அவங்க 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 கட்சி ஜெயிக்கும்னு செய் சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அவர்கிட்ட இப்போ ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது இல்லைங்களா? அதனால் எப்படியும் நம்ம ஜெயிச்சிடலான்னு தான் அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டிருக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் எல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுங்க.
அரசு செலவில் விளம்பரம், அரசு பணத்தில் கருணாநிதிக்கு சிலை, அரசு பணத்தில் கட்சி நிகழ்ச்சிகள், இதெல்லாம் பண்ணிக்கிறாங்களே.
பொதுக்கூட்டம் வந்து இவங்க நாட்றம்பள்ளியில் வந்து உங்களுக்கு அனுமதி இல்லைன்றாங்க. அதுக்கு நீங்கள் வந்து அடுத்த
இப்போ நாங்கள் நீதிமன்றத்தை அணுகுகிறோம். நிச்சயமாக நாற்றம்பள்ளியிலே நாங்கள் எங்களுடைய ஜனநாயக உரிமையை நிலைநாட்டுவோம். ஒரு பத்து தினங்களுக்குள்ளே இங்கே மீண்டும் இங்கே பொதுக்கூட்டம் நடக்கும். அப்புறம் இன்னொன்று, இப்போ இந்த அரசு கிராமப்புறங்களில் ஊராட்சிகளில் இட்லி கடை, தோசை கடை, சிறு தொழில், குறு தொழில், குடிசை தொழில்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து கட்டணம் நிர்ணயித்து அதுக்கெல்லாம் உரிமம் பெறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் சிறு வணிகர்கள் பாதிக்கப்படுவாங்க. இப்போ இந்த வியாபாரி சங்கத்தை விக்ரமராஜா மூலமாக இவங்க வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் விக்ரமராஜா மகனை திமுக எம்எல்ஏவை வச்சுருக்காங்க. அதனால் வியாபாரி சங்கமும் வந்து இப்போ தி இந்த வியாபாரிகள் நலன் அவங்களுக்கு முக்கியம் இல்லை, திமுக நலன் தான் முக்கியம். எப்படி இந்த செபஸ்டியன் சீமான், ஜோசப் விஜய் இவங்கெல்லாம் வந்து மறைமுகமாக திமுக வெற்றிக்கு வழிவகுக்கிறார்களோ, அதுபோல் வியாபாரிகள் சங்கமும் இப்போ திமுக கிட்ட விலை போயிடுச்சு.